அடுத்து கன்னி லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் எப்போ பிளாக் ஆகும்? எப்போ பிளாக் ஆகும்? ஜாதகத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பவர்கள். ஒருத்தர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கும் பொழுதும், அடுத்து சதய நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கின்ற பொழுதும் இந்த ரெண்டாம் பாவம் பிளாக் ஆகிடும். ஓகேங்களா? கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு சூரியன் அவிட்டத்திலேயோ சதயத்திலேயோ இருக்கும் பொழுது ரெண்டாம் இடம் பிளாக் ஆகிடும். இதுக்கான வாழ்வியல் பரிகாரம் என்னங்க? இது ரெண்டாம் இடம். காலபுருஷனுக்கு கேளுங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழாம் இடமும் ரெண்டாம் இடமும் கனெக்ட் ஆகுது. அப்போ என்ன பரிகாரம்? ஏழாம் இடம் என்ன சொல்லுவோம்? சமுதாய ரீதியான பணி செய்யக்கூடியவங்கன்னு இருப்பாங்க இல்லையா? நிறையா இருக்கிறாங்க சமுதாய பணி. அது என்ன சொல்லுவாங்க? ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஆளுங்க, ஒரு வெட்டியான்கள் வெட்டியான்கள் அதே மாதிரி இந்த சாக்கடை அள்ளுறவங்க, கழிப்பறை சுத்தம் பண்ணுறவங்க, இந்த சமுதாய ரீதியான தொடர்பில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு ரெண்டாம் இடம்னா என்ன சொல்லுவாங்க? இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறத விட அவங்கள சந்தோஷப்படுத்தணும். இது சந்தோஷத்தை சொல்லக்கூடிய ராசி தான் துலா ராசி. அப்போ என்ன பண்ணலாம்? பணம் கொடுக்கலாம். அது தன்னலம் பார்க்காமல் சமுதாய ரீதியான பணி செய்பவர்களுக்கு என்ன பண்ணலாம்? தன உதவிகளை செய்து வரலாம். இப்படியும் செய்யலாம். ஏழாம் இடம் திருமணம். சார் உங்களுக்கு ரெண்டு உங்களுக்கு ரெண்டாம் இடம் முடக்கு, அது காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். யாருக்காச்சும் இங்கே இந்த கல்யாணம் ஆகிற போது ரொம்ப கல்யாணத்துக்கு இது இல்லாமல் கஷ்டப்பட்டுருப்பாங்களா, அதுக்கு உதவி பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சில பேர் இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதி கம்மியாகலாம் இருப்பாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது சாப்பாட்டு செலவை ஏற்றுக்கலாம். செய்யலாம் இல்லைங்களா? ஏன்னா ஏழாம் இடம் கல்யாணம், ரெண்டாம் இடம் சாப்பாடு. அப்போ ரொம்ப ஏழ்மைப்பட்டவருடைய திருமணத்திற்கு உண்டான சாப்பாட்டு செலவை ஏற்றுக்கொள்ளலாம். சமுதாய ரீதியான பணி செய்பவர்களுக்கு பணம் கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தலாம். ஓகேங்களா? இதை ரெண்டு செய்யும்போது என்ன ஆகும்? கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் கூட இருக்குது. ஏழாம் இடங்கிறது வியாபாரம். ஏழாம் இடங்கிறது வியாபாரம். ரொம்ப சுமாலாக சிம்பிளாக பண்ணிட்டு இருப்பாங்க, ரோட்டோரத்தில் போய் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது ஒன்றுமே இருக்காதுங்க, அன்னாடங்காட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்றைக்கி ஏதோ விற்றுட்டா இன்றைக்கி ஒரு பில்லு விற்று ஒரு நூறுரூவா கிடைக்கும், இரநூறுவா கூட இதை கொண்டு போய் கொடுத்தா வீட்டில் அரிசி பருப்பு வாங்க முடிங்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு, இந்த ஊசி பாசி விற்கிறவங்க, இந்த மாதிரி ரொம்ப ஏழ்மைப்பட்ட ஒரு சிறு வியாபாரம் செய்யறவங்களை நீங்கள் ஒரு பொருளை வாங்கிட்டே மகிழ்ச்சிப்படுத்தலாம். ஒரு நூறுரூவா பொருளை வாங்கிட்டு ஒரு இரநூறுவாயை கொடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி சார் நம்ம செய்யறது சின்ன உதவிகளாக தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறது என்ன இருக்கும்? பெரிய லெவலில் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அப்போது இது வந்து என்னங்க? இந்த பரிகாரம் வாழ்வியல் பரிகாரம். இதே கோவில் பரிகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் தாயார்.
ஸ்ரீரங்கத்தில் தாயாரை பார்க்கணும். எப்போ பார்க்கணும்? அப்போ சூரியன் அவிட்டத்தில் இருந்தால் எந்த நட்சத்திரத்தில் போய் பார்க்கணும்? விசாக நட்சத்திரத்தில் போய் பார்க்கணும். அதே இந்த கன்னி லக்கணக்காரங்களுக்கு சூரியன் வந்து சதயத்தில் இருந்தால் சுவாதியில் போய் பார்க்கணும்.